ஸ்ரீராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்று ஸ்ரீராமனின் ஜன்மதின் ஜெயந்தி, ஜன்ம ஜெயந்தி, ஸ்ரீராமநவமி. சைத்திர மாசத்துடைய ஒன்பதாவது நாள் நவமி அன்றைக்கு. சித்திரை மாதம் இல்லை, அது சூரிய கணக்கு. சைத்திர மாதம் அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, பிரதம, த்விதீய, சதுர்த்தி இந்த பேரெல்லாம் வந்தாலே அதெல்லாம் சந்திர கணக்கில் தான் வரும். சைத்திர மாதம் சுக்லபக்ஷ நவமி. இன்றைக்கு புனர்பூச நட்சத்திரம், புனர்வசு நட்சத்திரத்தில் ஸ்ரீராமன் அவருடைய ஜாதகம்லாம் வந்திருக்கு. ராமாயணத்தை வச்சு அங்கே இருக்கிற கிரக சூழ்நிலையை வச்சு யாரோ கணித்திருக்காங்க. அது வட்டம் வருது, எனக்கு அதை பற்றி தெரியாது. அதை வைத்து அவர் எப்போ பிறந்திருப்பார்னு கணக்கு பெருக்க முயற்சி பண்ணுறாங்க. அவர் தேசம் முழுக்க சுற்றி வந்த அந்த பாதை நடந்து வனவாசம் பொழுது அயோத்தியாவிலேருந்து கிளம்பி கங்கை கரைக்கு போய் சித்திரக்கூட்டத்துக்கு வந்து நாசிக்கு பஞ்சவட்டிக்கு வந்து அங்கிருந்து அந்த சுக்ரீவனுடைய அந்த பகுதிக்கு கிஷ்கிந்தைக்கு வந்து சபரிமலைக்கு போய் அங்கிருந்து அப்புறம் ஸ்ரீலங்கா போனது, ராமேஸ்வரம் போய் ஸ்ரீலங்காவுக்கு போனது, சேத்து சமுத்திரத்தை கட்டி அதுக்கெல்லாம் சான்றுகள் கிடைக்க ஆரம்பித்திருக்கு. ஆராய்ச்சி நடந்து அதை தெளிவுபடுத்த முயற்சி நடந்துட்டுருக்கு. ஸ்ரீராமன் புருஷோத்தமன், ஸ்ரீராமன் அவதாரம், ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அவதாரம். அந்த கீதையில் அவரை பற்றிய குறிப்பு எங்கே இருக்குது, ஸ்ரீராமன் சம்பந்தமான குறிப்புகள் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது, ஒன்று அவருடைய குலத்தை பற்றிய குறிப்பு இருக்குது. நான்காவது அத்தியாயத்தில் இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவான் அகமவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனு இக்ஷா இக்ஷ்வாகவே. இக்ஷ்வாக்கு ராமருடைய வம்சத்துக்கு பேர். மனுவானவன் இந்த யோகத்தை இக்ஷ்வாக்குவிற்கு சொன்னான் அப்படின்னு வருது ஒரு இடத்துல. ராமருடைய குலம் எப்பேற்பட்டது, எப்பேற்பட்ட யோகிகள் தபஸ்விகள் அந்த இடத்துல இருந்திருக்காரு அப்படின்னு வேற பலர் இருக்காங்க. ஆனால் கீதையில் இக்ஷ்வாக்குடைய பேர் இருக்குது. அதுக்கு பிறகு க்ளோரியஸ் ஒரு லைனேஜ், க்ளோரியஸ் திலீபன், பாகீரதன், நகுஷன். இப்போ சட்டுன்னு எனக்கு பெயர்கள் ஞாபகம் இல்லை. அப்படி ராமருடைய வம்சம், குலம் மிக உயர்ந்த ஒரு குலம். அடுத்த இன்னொரு இடத்துல ஸ்ரீராமனை பற்றிய குறிப்பு வருது. அவர் அவர் சம்பந்தமான ஒரு குறிப்பு, தசரதனுடைய சம்பந்தி, ஸ்ரீராமனுக்கு மாமனார், சீதையுடைய தந்தை ஜனகரை பற்றிய பெயர், அவர் பெயர் வருது கீதையில், ஜனகாதயக அப்படின்னு. யோகத்தை எப்படி அவர்கள் கர்ம கர்மயோகத்தை கடைபிடித்தார் அப்படின்னு உதாரணம் சொல்லும்போது ஜனகருடைய உதாரணத்தை சொல்கிறார் கீதையில். நேரடியாக ஸ்ரீராமனுடைய பேர் வருது பத்தாவது அத்தியாயத்தில், ராம சஸ்திரபிருதாமகம். ராம சஸ்திரபிருதாமகம், சஸ்திரத்தை ஆயுதத்தை தாங்கியவர்களில் நான் ஸ்ரீராமன் அப்படின்னு வருது. அதாவது விபூதி யோகம் என்னை எங்கெங்கு பார்க்கலாம் அப்படின்னு அவர் பட்டியல் போடும் பொழுது அந்த பெரிய பட்டியலில் ஒரு இடத்துல ஸ்ரீராமனாக நான் இருக்கிறேன், ஆயுதம் ஏந்தியவர்களில் நான் ஸ்ரீராமன் அப்படின்னு சொல்கிறார். இந்த கருத்து ஸ்ரீராமன் சாந்தமான ஒரு பர்சனாலிட்டி, அமைதியான பர்சனாலிட்டி. வாழ்க்கையில் அவருக்கு ரெண்டு தடவை மூணு தடவை தான் கோபம் வந்தது. அதுவும் மற்றவருக்கு ஏற்பட்ட ஹிம்சையினால், மற்றவருக்கு ஏற்பட்ட அவர் மற்றவர்களுடைய அராஜகத்தினால அப்போ கோபம் வந்தது. ஒரு தடவை சமுத்திரக்கரையில் அவர் உட்கார்ந்திருக்கும் பொழுது எனக்கு வழிவிடு, நான் ஸ்ரீலங்கா போகணும் அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருக்கும்போது சமுத்திரராஜன் ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருந்தது. மூன்று நாள் அவர் தவம் இருந்த பிறகு அவர் ரெஸ்பாண்ட் பண்ணாத போது அவர் கோபப்படுறார். பிரம்மாஸ்திரத்தை விட்டு சமுத்திரத்தையே கரைச்சிருவேன், எவாப்ரேட் செய்திருவேன்னு. அப்போது பிரம்மராஜன், இந்த சமுத்திரராஜன் அவர் முன்னால் வந்து, இது நம்ம தனிப்பட்ட விஷயத்துக்காக ஒரு படைப்பில் பெரிய ஒரு மாற்றத்தை எப்படி ஏற்படுத்த முடியும், எவ்வளோ பெரிய நாசமாகும், நானும் சட்டத்தை நியமங்கள், பிரகிருத்தியோட நியமங்கள், இயற்கையோடைய நியமங்களை நான் மீற முடியாது, எப்படி ஒரு பாலம் சமுத்திரத்தை தடுத்து நிறுத்தி பாலம் கட்ட எப்படி அனுமதிக்க முடியும் அப்படின்னு கேட்டு அந்த ஒரு இடத்துல ஸ்ரீராமனுக்கு கோபம் வந்தது. பிறகு அவர் சரி நீ வந்து தடுக்காமல் பாலம் ஏற்படுத்திக்க முயற்சி பண்ணுங்கன்னு ஃப்ளோட்டிங் ஸ்டோன்ஸ், மிதக்கிற கல்களால் பாலம் கட்டப்பட்டது. அதில் நிறைய கதைகள் இருக்குது. அந்த கல்லெல்லாம் மிதக்கா மூழ்காமல் இருந்ததுக்கு கீழே வந்து அவர் தாங்கினார், மகாவிஷ்ணுவுடைய ஸ்வரூபமே வந்து தாங்கியது அப்படின்னு சொல்கிறார்.
அதில் எல்லாம் ராம ராம ராமன்னு எழுதப்பட்டு அந்த சமுத்திரத்தில் போடப்பட்டதுனால அது சமுத்திரம் அதை நீந்த வைத்தது, மூழ்கடிக்கலைன்னு சொல்கிறாங்க. அப்படி அந்த சேத்து அந்த சமயத்தில் ஒரு கோபம் வந்தது. மற்றொரு சமயம் சீத்தையை அந்த காக்கை ரொம்ப அதிகமான தொந்தரவு செய்து ரொம்ப கஷ்டம் கொடுத்து வன்முறை செய்த போது அவளுடைய மார்பகத்தில் குத்தி ரத்தம் பாய்ந்த போது கோபம் வந்தது. மற்றபடி ராமன் கோபப்பட்டதாக அவன் அசுரர்கள் அழிக்கும்போது கூட அமைதியாக சண்டை போட்டான். சிரித்தபடி புன் சிரித்தோடு இரக்கத்தோடு சண்டை போட்டான். எந்த அளவுக்கு இரக்கம் இருந்திருந்துன்னு சொன்னால், அவர் வந்து நாளைக்கு இன்றைக்கு நீ ரொம்ப களைத்து போயிருப்ப, நீ களைத்து போயிருப்ப, நீ நான் வந்து போய் ஓய்வெடுத்துட்டு நாளைக்கு வா எதிரியை சொல்லக்கூடிய அளவுக்கு அமைதியானவர். தன்னுடைய மனைவி தூக்கிட்டு போனவன் ஒருத்தன், அராஜகத்தில் இருந்த ஒருத்தன், வன்முறையில் இறங்கிய ஒருத்தன், மற்றவர்களுக்கு கஷ்டம் கொடுத்த ஒருத்தன், அசுரத்தனத்தை வெளிப்படுத்திய ஒருத்தன், அவனுக்கு எதிராக கூட அவர் வந்து கோபப்படலை, அமைதியாக இன்று போய் நாளை வா, நாளைக்கு சண்டையை தொடருவோன்னு சொன்னார். அப்படி ஒரு அமைதியான புருஷன், அவர் கையில் எதுக்கு ஆயுதம்? ராம சஸ்திரபிரதாமகம்னு சொல்கிறார் விபூதி யோகத்தில். ஆயுதம் ஏந்தியவர்களில் ராமன் அப்படின்னு சொல்கிறார். ஆயுதம் எதற்கு அவர் கையில்? அமைதியான ஒருத்தர். ஆயுதம் ஹிம்சை இல்லையா, வன்முறை இல்லையா? அஹிம்சை தானே நம்ம தத்துவம். அப்படி இல்லை. இதெல்லாம் போன ஒரு ரெண்டாயிரம் வருஷத்தில் ஸ்ரீ கௌதம் புத்தர் அவருடைய கருத்து பரவிய பிறகு வந்த விஷயம். கௌதம் புத்தர் அடிப்படையை புரிந்து கொள்ளாமல் அஹிம்சைங்கிற ஒரு விஷயத்தை மிக அதனுடைய உச்சக்கோட்டிக்கு எடுத்துன்னு போனார். அது எல்லோருக்குமானது இல்லை. ஆயுதம் நாம் இன்றைக்கு நிம்மதியாக தூங்குறோம்னு சொன்னால் நம்ம தேசத்தை காக்க அங்கே ஆயுதம் ஏந்திய இராணுவ வீரர்கள் அங்கே எல்லையில் இருக்கிறான்னு, அதனால் நாம் ராத்திரி நிம்மதியாக தூங்க முடிகிறது. நம்முடைய போலீஸ் ஒழுங்காக இருந்தால் உத்தரப்பிரதேசில் இப்போ சரியானபடி போலீஸ்களுடைய மனப்பான்மையை மாறிக்கொண்டிருக்கு. ஊழலில் இருக்காமல், குற்றவாளிக்கு துணை போகாமல், சட்டத்துக்கு சார்பாக நின்னா நாம் ராத்திரி தூங்க முடியும், நல்ல அமைதியாக தூங்க முடியும், நிம்மதியாக தூங்க முடியும். ஒரு சிஸ்டம் இருக்குது கோ போலீஸில். வாசலில் நாம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லிவிட்டு நான் ஒரு பத்து நாளைக்கு ஊருக்கு போகிறேன், பதினைந்தாம் தேதியிலேருந்து இருபத்தைந்தாம் தேதின்னு சொல்லிட்டு போனால் தினம் வாசலில் ஒரு நோட் புக் அவங்களுடைய புக்கை வைத்து தினம் ராத்திரி ரோந்து போகிற போலீஸ் அதில் கையெழுத்து போடுவாங்க. ஒரு மணிக்கு வந்தேன், ரெண்டு மணிக்கு வந்தேன், ரோந்து இந்த க க வீடு என்னுடைய கண்காணிப்பில் இருக்குது.
நீங்கள் நிம்மதியாக போய் வாங்கன்னு. அதுக்கு தான் அந்த சட்டம். ஆனால் இப்படி இன்றைக்கி சொல்லிட்டா போலீஸ்காரனுடைய ஒழுக்கம் எப்படி இருக்குன்னு சொன்னால், அவன் திருடனுக்கு கொள்ளைக்காரனுக்கு இது பாரு இந்த வீடு பூட்டியிருக்கு, பத்து நாள் வரப்போகிறது இல்லைன்னு அவனே சொல்லுவான். அப்படி ஒரு நமக்கெல்லாம் அப்படி தான் நம்பிக்கை இருக்குது போலீஸ்காரனை பார்த்து. நான் ஒரே ஒரு நாள் லாக்கப்பில் இருந்தேன். அந்த பிச்சைக்கார போல் அதுக்கு அந்த இடத்துல இருந்த எட்டு பத்து பேருக்கு பரோட்டா வாங்க என்கிட்ட பணம் கேட்டான். ஒரு குயர் ப பா நோட்டு பேப்பரை வாங்கிறதுக்கு பணம் கொடுன்னு சொன்னான் லாக்கப்பில் இருக்கும்போது. ரொம்ப ஏழைகள், கோழைகள். ஆனால் அந்த கெத்து ஆயுதத்தை வச்சு மிரட்டுற துணியில் மிரட்டல். மோசமான ஆளுங்களுக்கு பணி பணிந்து போகிறவங்க அப்படி இருக்கிறாங்க. ஒரு தடவை என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு பிக் பாக்கெட் ஆனது. போலீஸ்க்கு போனான். போலீஸில் ஒரு இன்ஸ்பெக்டர் அவருக்கு தெரிந்தவர் தான், எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர். அவர்கிட்ட சொன்னான், எந்த பஸ்ஸில் ஆனதுன்னு சொ கே சொல்லுன்னா, இந்த பஸ்ஸில், இந்த ரூட்டு பஸ்ஸில்னா, எந்த ஸ்டாப்லேருந்து இந்த ஸ்டாப்புக்கு நடுவில் நீ இப்போ ட்ராவல் பண்ணின, எங்கே ஆயிருக்குன்னு. அவன் ஸ்டாப் பேரை சொன்னான். இந்த ஸ்டாப்பில் ஏறினேன், அது டிக்கெட் வாங்கும்போது இருந்தது, அதுக்கப்புறம் இந்த ஸ்டாப்பில் நான் இறங்குற போது எனக்கு கவனிக்கலை, அப்போ தான் போயிருக்குன்னு சொன்னான். இரு ஒரு நிமிஷம் அரை மணி நேரம் உட்காருன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் போனால் நேராக இவருடைய பர்ஸ் எடுத்துன்னு வந்தான். ஏன்னா அந்த பிக் பாக்கெட்டுகளுக்கும் போலீஸ்க்கும் கூட்டு இருக்குது, கை கோர்த்து இருக்காங்க. இப்படிப்பட்ட போலீஸ் இருக்கும்போது நாம் நம்ம கையில் ஆயுதம் ஏந்தினா தவறில்லைன்னு ஒன்று. இன்றைக்கி ஒரு பெண்ணை வந்து தாக்க ரவுடி கும்பல் வீட்டுக்குள்ளே வந்தால் அவள்கிட்ட ஒன்றும் கிடையாது. ஒரு மிளகாய் பொடியாவது வைக்கணும் வாசலில், ஜன்னலில். வந்தால் தவற தக தவறான ஒருத்தன் வந்தால் அதை முடித்து கட்ட. நம்மக்கிட்ட ஆயுதம் கிடையாது. நம்ம எல்லாம் அஹிம்சை பூதம் மாதிரி தலையில் ஏறி இருக்கு. நம்மளை பா பாதுகாக்க நாம் முழுக்க முழுக்க சர்க்கார அரசாங்கத்தை நம்பி இருக்கிறோம். அரசாங்கம் நம்மை பாதுகாக்கும்னு நினைக்கிறோம். நீ நாம் வந்து ஊர்வலம் போனால் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும்னு நினைக்கிறோம். அவன் அராஜக தத்துவத்துக்கு தான் பாதுகாப்பாக நிற்கிறான். அந்த மசூதி வாசலில் பெரிய துப்பாக்கி ஏந்தி நிற்கிறான். அதனால் ராஜா ஸ்ட்ராங்லி வெப்பண்டாக இருக்கணும், ஆயுதம் ஏந்தி இருக்கணும் ராஜா. தர்மத்துக்கு, தர்மத்தை காப்பாற்ற, எளியவர்களை காப்பாற்ற, சாதுக்களை காப்பாற்ற ராஜா கையில் ஆயுதம் இருக்கணும். ராமராஜ்யம்னு அவரே அவரை பற்றி நம்ம சொல்லும்போது அவர் ஆண்ட ஆட்சி அப்படிப்பட்டது, ஒரு உதாரணமான ஆட்சின்னு சொல்லும்போது ஆயுதம் ஏந்தியவர்களில் கூட அவர் உதாரணமாக இருக்கிறார். யாருக்கும் பயம் வேண்டாம், பயத்தை நான் போக்குவேன், பயம் கொடுப்பவனை அழிப்பேன், அதுதான் அவருடைய சங்கல்பம். அதனால் ராம சஸ்திரபிருதாமகம், சஸ்திரம் ஏந்தியவர்களில் ராமனாக நான் இருக்கிறேன்.
அப்படின்னு சொல்கிறார் ஸ்ரீகிருஷ்ணன். ரொம்ப ராமனை நினைக்க நினைக்க ராமனை பற்றி அவனை பற்றி அவனுடைய பர்சனாலிட்டியை நினைக்க நினைக்க அற்புதமான ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆனந்தம் ஏற்படுறது. என்ன குணங்கள், எத்தனை ஆதர்சங்கள், எக்ஸம்ப்ளரி எல்லா விஷயத்துலையும். ஒரு கணவனா, ஒரு மகனா, ஒரு அண்ணனா, ஒரு ச ஏழையாக ராத்திரி வனத்தில் சுற்று சுற்றும்போது ஒரு எதிரியாக, எல்லா விஷயம், ஒரு நண்பனா, எல்லா விஷயத்துலேயும் ஒரு உதாரண புருஷன் புருஷோத்தமன் ஸ்ரீராமன். அந்த ஸ்ரீராமனின் ஜன்மதினம் இன்று, ஜன்ம ஜெயந்தி என்று மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு முடிந்தது. இந்த வருஷம் அயோத்தியாவில் ஸ்ரீராமர் கோவில் பல வருஷங்கள் கழித்து கிடைத்து இந்த ராமநவமி நடந்திருக்கு. போன வருஷமும் நடந்தது. அந்த மாதிரி ஒரு ஒரு அற்புதமான ஒரு பர்சனாலிட்டி, உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி ஸ்ரீராமன். அவருடைய ஜெயந்தி அன்றைக்கு எல்லோரும் நம்முடைய ராமாயணம் படிப்போம். ராமாயணத்தை நாம் ஆழமாக படிப்போம், மீண்டும் மீண்டும் படிப்போம். நம்ம நம்ம தரத்துக்கு ஏற்றபடி, நம்ம நம்ம பின்னணிக்கு ஏற்றபடி அதிலிருந்து நம்ம நமக்கு தேவையான வாழ்க்கை பாடங்களை கற்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.